Hi hello welcome to adengappa aaha samayal. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? தீபாவளி நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே. இப்போ நம்ம வந்து murukku mau வந்து செய்ய போகிறோம். தீபாவளி நெருங்கிடுச்சு. அதுக்காக 1 கிலோ அரிசிக்கு வந்துட்டு நான் வந்து இன்றைக்கி murukku mau வந்து அரைச்சி காமிக்க போகிறேன். அதுக்கு 4 பொருள் வந்து சேர்த்து அரைக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படி அரைக்கலான்றதை நம்மளோட வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி அரைக்கலான்றதை பார்க்கலாம். நம்ம வந்து 1 கிலோ வந்து ரேஷன் பச்சரிசி எடுத்துருக்குங்க. நான் வந்து இந்த கிளாஸில் 4 கிளாஸ் வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் வந்து 4 கிளாஸ் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் 1 கிலோ வந்து நீங்கள் கரெக்டாக நீங்கள் அளவு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ ஃபுல்லாகவே அரிசியை வந்து எடுத்தாச்சு. நம்ம இதை நல்லா ஒரு 5-6 தடவை வந்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இதில் இருக்கிற அழுக்கெல்லாம் நல்லா போகணும். நல்லா வெள்ளையை நம்ம கழுவி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து மாவு பார்த்திங்கன்னா நல்லா வெள்ளையாக இருக்கும். murukku செஞ்சு சாப்பிடும் போது நமக்கு டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ இந்த அளவுக்கு வந்து நான் கழுவி எடுத்திருக்கேன். தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா தெளிவாக இருக்குது. இப்போ 2 மணி நேரம் நான் வந்து ஊற வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ அந்த இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நம்ம வந்து வடித்து எடுத்துக்கிட்டு வந்துட போகிறோம். நீங்கள் ஃபில்டர் இருந்தால் கூட வடித்து எடுத்துக்கோங்க. நான் தட்டு போட்டு தான் மூடி வடிச்சிருக்கேன். இப்போ தண்ணி எதுவும் இல்லை. நம்ம அப்படியே அந்த வடித்து வச்ச அரிசியை வந்து மாடியில் போயிட்டு காய வைக்க போகிறோம். நம்ம ஒரு நாள் வெயிலில் நல்லா சரக்காக வந்து காயணும். நல்லா வெயில் அடிக்கணும், பயங்கரமாக வெயில் அடிக்கணும். அந்த டைமில் நம்ம வந்து காய வச்சோம் அப்படின்னா நமக்கு ஒரே நாளில் வந்து நல்லா காஞ்சிருங்க. இப்போ நான் வந்து மெத்தையில் வந்து காய வைக்க போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா களைச்சி விட்டுட்டேன். நம்ம அடிக்கடிக்கு வந்துட்டு நல்லா கிண்டி கொடுத்துட்டே இருக்கணும். அப்போ தான் ஈவனாக நல்லா காஞ்சி வருங்க. இப்போ நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ 1 கிலோ அரிசிக்கு நான் வந்து மெஷர்மெண்ட் வந்து உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளை உளுந்து வந்து 100 கிராம் வந்து எடுத்துருக்கேங்க. அடுத்து பொட்டுக்கடலை வந்து 100 கிராம் வந்து எடுத்துக்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளை உளுந்து பொட்டுக்கடலை வந்து 100 கிராம் எடுத்துக்கிட்டேன். அடுத்து கடலைப்பருப்பு பார்த்தீங்கன்னா 50 கிராம் தான் எடுத்துக்கிட்டேன். 50 கிராம் போதும், சரியான அளவுங்க. இப்போ அதே 50 கிராம் வந்து பாசிப்பயிறு வந்து எடுத்துக்கிட்டேங்க. இப்போ இந்த 4 பொருளை வச்சு தான் நம்ம வந்து இந்த murukku mau வந்து ரெடி பண்ண போகிறோம். இந்த மாதிரி இந்த மெத்தடில் செய்கிறதுனால இதோட சுவை வந்து செம்மையாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இதை வறுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா முதல்ல வந்து கடலைப்பருப்பு வந்து நம்ம இதோட சேர்த்துட்டு நல்லா வறுக்க போகிறோம். நல்லா ரோஸ்ட்டு பண்ணுங்கள். அதேமாதிரி நல்லா கருப்பாகாமல் ரோஸ்ட்டு பண்ணுங்கள். கருப்பாயிருச்சுன்னா மாவு வந்து கலர் மாறிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா வறுந்துருச்சு. இப்போ மாற்றிக்கலாம் நம்ம. அடுத்து பாசிப்பருப்பு கொட்டி நம்ம வறுத்துக்கலாங்க. சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. கரெக்டாக ஈவனாக வந்து வறுந்து வரணும். நமக்கு வந்து பாசிப்பருப்பு வறுக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு வாசனை இருக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம சிம்மில் வச்சுக்கிட்டு நிதானமாக நல்லா வறுத்து எடுத்துக்கணும். பார்த்திங்கன்னா நல்லாவே வறுந்து வந்துருச்சு. இப்போ நான் வந்து மாற்றிக்க போகிறேன். அடுத்து உளுத்தம்பருப்பும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. எந்த பொருளையுமே நம்ம வந்து கரெக்டான ஸ்டேஜில் வந்து வறுத்து எடுத்தோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக இருக்கும்.
கலர் வந்து மாறாமல் இந்த அளவுக்கு வறுத்தா போதுங்க. ப்ரௌன் கலரில் வரணும். இப்போ இதையும் வந்து நம்ம வந்து மாற்றிக்கலாங்க. அடுத்து பொட்டுக்கடலை பார்த்திங்கன்னா நான் வந்து லைட்டாக வந்து சூடு பண்ணிக்கிறேன். பொட்டுக்கடலையை வந்து வறுக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. லைட்டாக வந்து ஹீட் பண்ணிக்கிறேன். நீங்கள் விருப்பம் இருந்தால் ஹீட் பண்ணுங்கள், இல்லைனா அப்படியே கூட சேர்த்து அரைச்சிட்டு வரலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ நான் வந்து நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அரிசியை பார்த்தாலே தெரியும் நல்லா வெள்ளை வெள்ளேர்னு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சோம் அப்படின்னா நமக்கு மாவு வந்து நல்லா வெள்ளையாக கிடைக்கும். இப்போ இந்த அரிசியோடு நம்ம வந்து வறுத்து வச்சுருந்த அந்த பொருட்கள்லாம் வந்து இதோடு நம்ம சேர்த்துடலாம். இந்த நாலு பொருளை இதோடு சேர்த்துட்டு நாம் வந்து அரைக்கும் போது நமக்கு அந்த murukku பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்குங்க. சாப்பிட சாப்பிட இன்னும் கேட்க தோணுங்க. அந்த அளவுக்கு அந்த murukku வந்து சூப்பராக இருக்குங்க. நான் சும்மாலாம் சொல்ல, கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த murukku வந்து நீங்கள் வந்து அதிகமாக விரும்பி சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு டேஸ்ட் இருக்குது. இப்போ ஃபுல்லாகவே வந்து கலந்து விட்டாச்சு. நம்ம வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மாவு வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு. மாவு வந்து நல்லா பட்டு போல் நைஸாக அரைச்சி கொடுத்துருக்காங்க. நல்லா சூப்பரான ஒரு பதத்தில் தான் இருக்குது. நல்லா மாவு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அந்த அளவுக்கு பட்டு போல் அரைச்சிருக்காங்க. இந்த மாவை நான் நாளைக்கு வந்துட்டு murukku சுட்டு நான் வந்து வீடியோ போட்டு காமிக்கிறேங்க. நீங்களும் இந்த மாதிரி வந்து வீட்டில் வந்து அரைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட சுவை எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தீபாவளிக்கு நம்ம முன்கூட்டியே வந்து இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மாவு ரெடி பண்ணது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, பாய்.